வணக்கம் அக்கா எல்லாருக்கும். எல்லாரும் எப்பவும் நல்லா இருக்கணும். ஒரு குடும்பம் அப்படின்னு சொன்னாலே கணவன் மனைவி தான் அங்க ஆலமரம், அஸ்திவாரம் எல்லாமுமே. கணவன் மனைவியினுடைய அந்த ஒற்றுமையில தான் குழந்தைகளினுடைய வளர்ப்பு இருக்கு. எந்த ஒரு குடும்பத்துல கணவன் மனைவி ஒற்றுமை இல்லையோ அந்த குடும்பத்துல குழந்தைகளை ஒரு ஒழுங்கான தன்மையில வளர்த்து கொண்டு வருவதுங்கிறது ரொம்ப ரொம்ப பெரிய விஷயம். அது ஆண் குழந்தைகளை வளர்த்தாலும் அது சீராக இருப்பதுங்கிறது குறைவு. பெண் வளர்த்தாலும் ஒரு சீராக கொண்டு வருவதுங்கிறது மிக மிக குறைவு. ஆனாலும் நிறைய பேர் தனித்திருந்து குழந்தைகளை வளர்த்து இந்த சமுதாயத்து முன்னாடி நம்ம வந்து நம்ம குழந்தைகளை வந்து பாதுகாப்போடு ஒரு பெருமையா வந்து வளர்த்து ஆளாக்கி காமிக்கணுங்கிற வைராக்கியமும் பெருமையும் சேர்ந்து அவங்க செஞ்சிருக்கிறதும் நம்ம அத்தி பூத்தாப்புல சில பேரை பார்க்க முடியுது. ஆனாலும் கணவன் மனைவிங்கிறது ஒரு சில விஷயங்கள்ல விட்டு கொடுத்து போறதோ ஏற்றத்தாழ்வுகளை வந்து நமக்குள்ள காமிச்சுக்கிறதோ இல்லாம ஒற்றுமையோடு வாழக்கூடியவங்க விரும்பி திருமணம் பண்ணியிருப்பாங்க. ஒற்றுமையா வாழலாம் அப்படின்னு இருக்கும்போது ஏதோ ஒரு ஈகோ, இல்ல இடைப்பட்ட நபர்களால வரக்கூடிய பிரிவு, இல்ல ஏதோ ஒரு செய்வன பில்லி சூனிய ஏவல்னால வரக்கூடிய பிரிவு, கிரக அமைப்புகளால வரக்கூடிய பிரிவு, அப்படியெல்லாம் இருக்கு. அந்த மாதிரியான ஒற்றுமை மனதுக்குள்ள இருந்தும் கூட வெளிக்காட்ட முடியாமல் ஏதோ ஒரு கெட்ட சக்தி தங்களை பிரிச்சிருச்சு அப்படின்னு வேதனைப்படக்கூடியவர்களுக்கான ஒரு அற்புதமான கைமேல் பலன் கொடுக்கக்கூடிய ஒரு பதிவு தான் இது. இது இல்லாம ஒரே வீட்டிலேயே இருப்பாங்க கணவன் மனைவி. இருந்துட்டு கூட ரெண்டு பேருக்குமே ஒரே சண்டை சச்சரவு, எந்த நேரமும் ஒருத்தர் முகத்தை ஒருத்தர் பார்த்தாலே பிடிக்கல அப்படின்னு ஒரு வீட்டுக்குள்ள இருந்தாலுமே பிரிவுல இருக்கக்கூடியவங்க நிறைய பேர் இருக்காங்க. இதுல வந்து பிரிஞ்சு போறவங்களை குற்றம்னு சில பேரை சொல்ல முடியாது. ஏன்னா மனஸ்தாபங்கள், மன ஒற்றுமை கிடையாது, பிடிக்கல, ஒரு தன்மானத்திற்கு நம்மளுக்கு இழுக்கு வருது. ஒரு ஒரு வாழ்க்கைங்கிறது நிம்மதிக்கான வாழ்க்கையா இருக்கணும். அது ஒருத்தருக்கு ஒருத்தர் துன்பங்களை மட்டுமே கொடுத்துட்டு இருக்குன்னு சொல்லி பிரியக்கூடியவங்க நிறைய பேர் இருப்பாங்க. நான் அவங்களுடைய விஷயத்துல வரல. ஆனால் பிரிஞ்சும் கூட நிறைய பேர் நிறைய மனஸ்தாபங்கள்ல பிரிஞ்சுட்டு இப்ப வந்து நாங்க புரிஞ்சுக்கிட்டோம், ஒண்ணு சேரணும், ஆனாலும் ஏதோ ஒண்ணு தடுக்குது, ஏதோ ஒரு விஷயம் எங்க மனசுக்குள்ள வந்து ஒண்ணு சேர விடாம தடுக்குது அப்படிங்கக்கூடிய அந்த ஒரு தன்மையெல்லாம் மாறணும். கணவன் மனைவி ஒன்று சேரணும். ஒரு குடும்பத்தினுடைய ஆலமரம் எப்பவுமே இரண்டாக இருக்கக்கூடாது, ஒன்றாக இருந்து நிழல் தரணும். அப்பதான் அங்க செல்வாக்கியம் பெருகும். அந்த ஒரு குடும்பம் அப்படின்னாலே அது அந்த ஒற்றுமையில இருக்கும்போதுதான் அதனுடைய தன்மை அதிகரிக்கும். ஆக இந்த மாதிரி கணவன் மனைவி பிரிஞ்சிருக்கோன்னு மனவேதனையில இருக்கக்கூடிய பெண்களா இருக்கட்டும், ஆண்களா இருக்கட்டும், சொல்லக்கூடிய இந்த எளிய பரிகாரம் அப்படிங்கிறது 100% உங்களை ரொம்ப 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 சீக்கிரத்திலேயே ஒன்று சேர்த்துரும். சித்தர்கள் சொல்லியிருக்கக்கூடிய இந்த ஒரு தன்மை சித்தர்களை பல பேருக்கு சொல்லி பல பேர் ஒன்றிணைந்து ஒரு இறைவனுக்கே வந்து அந்த சித்தர்கள் இந்த தெய்வம் பிரிதல்ல இருக்கு, அது ஒன்று சேரணும்னு ஒரு ஊர்ல வந்து ஒரு 2 தெய்வங்களை வந்து பிரிச்சிருக்காங்க. ஒரு கேசட்டு படியா வந்து இல்ல இது எங்க சாமி தான், அது உங்க சாமி தான் அப்படின்னு சொல்லி ஒன்றாக இருந்த தெய்வத்தை வந்து பிரிச்சு வழிபாடு பண்ணியிருக்காங்க. ஆனா வந்து சிவன் சக்தி தான் அது அவங்க வழிபாடு பண்ணக்கூடியது. ஆனா இல்ல இது எங்க குல தெய்வம், இது எங்க குல தெய்வம்னு சொல்லி காலப்போக்குல பிரிச்சிருக்காங்க. அந்த பிரிந்த தெய்வத்தை வந்து அந்த சித்தர் அந்த இடத்துல இருந்து இந்த ஒரு எளிய பரிகாரத்தின் மூலமா ஒன்றாக சேர்ந்து இன்றைக்கு அந்த இடத்துல ஒரே கோயிலாக இருக்க இடம் பொருள் இது வந்து குறிப்பிடப்படலை, அது வந்து தவறு, அதனால குறிப்பிடப்படலைன்னு ஏட்டிலேயே வந்து பிராக்கெட்ல போட்டிருக்காங்க. இடம் பொருள் வேண்டாம், ஆனால் நடந்த ஒரு உண்மை அப்படின்னு. அதாவது தெய்வங்களுக்கே தெய்வங்களை ஒன்றிணைத்த ஒரு அற்புதமான ஒரு பரிகாரமாக ஏட்டில் இருக்கக்கூடியது. இதை உங்களோட பகிர்ந்துக்கிறதுல நான் ரொம்ப மகிழ்ச்சி அடைகிறேன். நிறைய குடும்பங்கள் ஒன்று சேர்ந்தால் அதை விட ஒரு பெரிய சந்தோஷம் எதுவுமே கிடையாது. அப்படிப்பட்ட ஒரு எளிமையான ஒரு பரிகாரம் தான். என்ன பண்ணலாம்? இது வந்து கணவன் மனைவிக்காக, மனைவி கணவனுக்காக அல்லாத குடும்பத்தினர், தாய் தகப்பனாரு கூட தங்களுடைய குழந்தைகள் ஒன்று சேரணும்னு தாராளமா செய்யலாம். இதுல எந்த மாற்றமும் கிடையாது. இதுல 2 வகையா சொல்லலாம். கணவனோ மனைவியோ இல்ல 2 பேரும் சேர்ந்து வீட்டுல பிரச்சனையாவே இருக்குமா, ஒண்ணு சேரவே முடியல, 2 பேரும் முகத்தை பார்த்தாலே வந்து சண்டை வந்துருது அப்படின்னு இருக்கக்கூடியவங்களும் தாராளமா செய்யலாம். பிரிதல்ல இருக்கக்கூடியவங்க தனித்தனியாகவும் அமர்ந்து செய்யலாம். சொல்லக்கூடிய பரிகாரம்ங்கிறது சிறிதாக இருந்தாலும் எளிமையாக இருந்தாலும் கவனமாக கேட்டு இறுதி வரை பதிவை பார்த்து ஒரு நம்பிக்கையோடு மன தெளிவோடு இதை செய்தால் 100% ஒற்றுமை கிட்டும். அந்த வகையில நாம் செய்யக்கூடிய பரிகாரம் சந்திரருக்கு தான், நிலாவுக்கு தான் நம்ம இந்த பரிகாரம் செய்ய போறோம். அதாவது நீங்க மாடியா இருக்கலாம், இல்ல நம்ம கீழே தரை வீடுதாமான்னா தரையா இருக்கலாம், ஏதோ ஒரு இடம் நிலவை பார்த்து அமரணும். பௌர்ணமி அப்போ, பௌர்ணமி அன்று நம்ம அமர்ந்து நாம் செய்யக்கூடிய இந்த எளிய பரிகாரம், ஒரு பால் பாயாசம் இருக்கணும், இலை போட்டு சாப்பிடக்கூடிய தன்மை இருக்கணும், துளசி நீர் இருக்கணும். ஒரு டம்ளர்ல துளசி நீர் எடுத்து வச்சிடணும். ஒரு இலை விரிச்சு அதுல சாப்பாடு, ஒருத்தரா பண்ணால் ஒரு இலை விரிச்சு அதுல சாப்பாடு, 2 பேரா பண்ணால் 2 இலை விரிச்சு சாப்பாடு. என்னன்னா நம்ம ஒரு நைவேத்தியமா வைக்க விருப்பம் இருக்கோ அதை வச்சுக்கலாம். இல்ல நிறைய ஒரு சாப்பாடு, சாம்பார், ரசம் எல்லாம் வைக்கணுமாம்மா அப்படின்னு டவுட் வந்துடும். அப்படியெல்லாம் கிடையாது. உங்களுக்கு என்ன அந்த இரவு நேரத்துல சாப்பிட தோணுதோ அதை நெய்வேத்தியமாக வச்சுட்டு அந்த துளசி நீர் நிலாவுக்காக நம்ம வச்சிட போறோம்.
வச்சுட்டு 2 பேரும் கணவன் மனைவி 2 பேர் இருக்கிறவங்க எதிர் எதிர் திசையில வந்து இலை போட்டு சாப்பாடை வச்சு அந்த துளசி நீரை வச்சுட்டு பால் பாயாசம் வந்து நம்ம வச்சுட்டு உட்கார போறோம். மாலை 6 மணிக்கு மேல நிலவை பார்த்து அந்த துளசி நீரை 3 முறை இறைக்கணும். கணவன் மனைவியாக இருந்தா 2 பேரும் சேர்ந்து கை மேல கை இப்படி வச்சுட்டு துளசி நீரை 3 முறை நிலவை பார்த்து தெளிச்சு விடணும். எங்களுக்குள்ள பிரச்சனை வரக்கூடாது. எப்பவும் சாந்த சொரூபியாக இருக்கக்கூடிய உங்களைப் போல மனம் சாந்தமாக எந்த ஒரு கிரக அமைப்புகளோ தோஷங்களோ எது இருந்தாலும் நிவர்த்தியாகி நாங்க ஒற்றுமையா இருக்கணுங்கிற அந்த மன எண்ணத்தோடு துளசி நீரை நிலவுக்கு சமர்ப்பிக்கணும். சமர்ப்பிச்சுட்டு அந்த பால் பாயாசத்தை எடுத்து நம்ம ஒரு ஓரமா, நம்ம எங்க இருக்கோமோ அதுல ஒரு ஓரமா வச்சிடணும். அவங்களுக்கான நெய்வேத்தியமாக நம்ம செய்யறோம். செஞ்சுட்டு 2 பேரும் ஒற்றுமையாக உட்கார்ந்து அந்த உணவை சாப்பிடணும். 2 பேரும் இருந்தா சரி, 2 பேரும் நாங்க இல்லப்பா தனியா இருக்கோமே, அப்ப என்ன அப்படின்னா தனியா இருந்தாலும் 2 இலை போடணும், உணவு வைக்கணும், இந்த பக்கமும் உணவு வைக்கணும். ஒரு இலையில நீங்க மட்டுமே துளசி நீர் தெளிச்சுட்டு நீங்க சாப்பிடணும். அந்த கணவனுக்காக வைக்கப்பட்ட அந்த உணவை எடுத்து ஒரு பைரவருக்கு உணவாக படைக்கணும். இது ஒவ்வொரு பௌர்ணமி அன்றும் மாலை 6 மணிக்கு மேல நீங்க செய்து கொண்டே இருக்கலாம். ஒரு முறை இருமுறை செய்யும் போதே உங்களுக்கு பலன் கிடைச்சிடும். ரொம்ப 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 எளிமையா அந்த பலன் கிடைக்கும். இது ரொம்ப ஒரு டைவர்ஸ் அளவுக்கு போயிருச்சுமா, இனிமேல எப்படி எங்களுக்கு நம்பிக்கை இல்லைன்னு சொல்லக்கூடியவங்க கூட இந்த எளிய பரிகாரத்தை செய்யும் போது மிக விரைவில் வந்து மன மாற்றங்கள் கிடைத்து ஒற்றுமை கிடைக்கும். இது 100% நம்பிக்கையோடு ஒரு பலன் உடனே கொடுக்கக்கூடிய ஒரு பரிகாரம். இதை தெய்வங்களவே ஒன்றிணைச்சிருக்கு இந்த பரிகாரம் என்ன அப்ப எப்படின்னு பாருங்க. அதே போல ஒரு தாய் தகப்பன் நாங்க வந்து செய்யறோம்மா, எங்க பிள்ளைங்களுக்காக நாங்க செய்யறோம், என்னோட குழந்தைக்கு பையனுக்காகவோ இல்ல பொண்ணுக்காகவோ நாங்க செய்யறோம். அது எப்படிமா அப்படின்னா 2 இலை வச்சுட்டு நீங்க தாயோ அல்லது தகப்பனோ இல்ல தாய் தகப்பன் 2 பேருமோ துளசி நீரை எடுத்து அந்த குழந்தைகளினுடைய பெயர்களை உச்சரித்தபடி 3 முறை நிலவை பார்த்து தெளிக்கணும். தெளித்து முடித்தவுடன் அந்த பால் பாயாசத்தை எடுத்து ஒரு ஓரத்துல நெய்வேத்தியமாக காமிச்சிட்டு கீழே வச்சுட்டு அந்த 2 இலையுமே எடுத்து பைரவருக்கு உணவாக படைக்கணும். இதுதான் இந்த பரிகாரத்தினுடைய முறை. இந்த பரிகாரம் கணவன் மனைவிக்கு என்ன விதமான பிரச்சனைகள் இருந்தாலும் உடைத்தெறிந்து மனதை சாந்தப்படுத்தி ஆரோக்கியமாக ஒன்றிணைக்கும். இது அல்லாத ஒரு விஷயம் நான் சொல்லணும்னு நினைக்கிறேன். எந்த ஒரு கணவன் மனைவிக்குமே 2 விஷயம் இருக்கக்கூடாது. ஒரு திருமணம் முடிக்கும் போது ஒரு குழந்தையை தத்தெடுப்பது போலதான் தத்தெடுத்துக்கணுமே தவிர, அது கணவன் யாரோ ஒரு வீட்டு உறவு, மனைவி யாரோ ஒரு வீட்டு உறவு அப்படின்னு இல்லாமல் நமக்கு ஒரு குழந்தையை நம்ம தத்தெடுத்துக்கக்கூடிய தன்மை. பையனாக மனைவி அப்படின்னா தன்னுடைய கணவனை பையனாகவும், கணவன் அப்படின்னு சொன்னா தன்னுடைய மனைவியை பொண்ணாகவும் தத்தெடுத்து கொள்ளும் போது எந்த ஒரு பிரச்சனையுமே வராது.
உயிராக, வாழ்க்கையினுடைய அஸ்திவாரமாக இருக்கக்கூடியது அந்த ஒரு கணவன் மனைவி உறவு. அது இருக்கிற வரைக்கும் தெரியாது, இல்லாத போதுதான் தெரியும். இதுல சில பேர் இருப்பாங்க, ரொம்பவும் மோசமா நடத்தக்கூடிய தன்மையில அவங்கள பிரிகிறதுங்கிறது தப்பே கிடையாது. தன்மானத்திற்கு ஒரு இழுக்கு கொடுத்து நம்மளுடைய உயிரையும் உடலையும் மனதையும் வதைத்து வாழ்க்கைங்கிறது தேவையில்லை. ஆனால் நமக்காக ஒரு நன்மை செய்யக்கூடிய ஒரு நபராக இருந்தும் கைவிட்டு போதே அப்படின்னு நினைச்சா கண்டிப்பா ஒண்ணு சேரணும் இல்லையா? ஆக இந்த ஒரு எளிய பரிகாரத்தை செஞ்சு கணவன் மனைவி இருவரும் ஒற்றுமையோடு குடும்பத்திற்கு ஒரு ஆலமரமாக இருந்து குடும்பத்துல ஆனந்தம், சந்தோஷம், மகிழ்ச்சி, நிம்மதின்னு எல்லாமுமே கிடைக்கணும் அப்படிங்கக்கூடிய அருளாசியோடு விடைபெற்றுக்கிறேன். நன்றி, வணக்கம்.